தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பெய்யும் எனவும் டெல்டா மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு காரணமாக புதுச்சேரியில் இடி மின்னலுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பெய்த மழையால் பல இடங்களில் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. கடலூர் சாலை தற்காலிக பேருந்து நிலையம் குளம் போல் மாறியது. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. கனமழை காரணமாக புதுச்சேரியின் காரைக்கால், தமிழகத்தின் மயிலாடுதுறை மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்பட்டது. கடலூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. இருப்பினும் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படாததால் மழையில் நனைந்தபடி மாணவர்கள் பள்ளிக்கு சென்றனர். போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டதால் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். புதுச்சேரியில் நள்ளிரவில் விடிய விடிய கொட்டி தீர்த்த மழையால் பல்வேறு இடங்களில் தண்ணீர் தேங்கியது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக லாஸ்பேட்டை, கருவடிக்குப்பம், கிருஷ்ணா நகர், கோரிமேடு ஆகிய பகுதிகளில் மின் விநியோகம் நிறுத்தப்பட்டது. மின்சாரம் தடைபட்டதால் மக்கள் கடும் அவதியடைந்தனர். ஜார்க்கண்டில் மொத்தமுள்ள எண்பத்தோரு சட்டசபை தொகுதிகளுக்கு இரு கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. முதற்கட்டமாக நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு இன்று ஓட்டுப்பதிவு துவங்கியது. பொதுமக்கள் காலையிலேயே நீண்ட வரிசையில் காத்திருந்து ஓட்டளித்து வருகின்றனர். மீதமுள்ள முப்பத்தி எட்டு தொகுதிகளில் இருபதாம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்கிறது. இருபத்தி மூன்றாம் தேதி ஓட்டு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. ஜார்க்கண்ட் ஜனநாயக தேர்தல் திருவிழாவில் மக்கள் முழு ஆர்வத்துடன் ஓட்டளிக்க வேண்டும் என பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார். முதல் முறை ஓட்டளிக்கும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் என்றார். வயநாடு லோக்சபா தொகுதி உள்பட நாடு முழுவதும் காலியாக உள்ள லோக்சபா மற்றும் சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலுக்கான ஓட்டுப்பதிவும் காலை ஏழு மணிக்கு துவங்கியது. மொத்தம் முப்பத்தோரு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடக்கிறது. வயநாடு லோக்சபா தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் அந்த கட்சியின் பொதுச் செயலர் பிரியங்காவும், இடதுசாரி கூட்டணி சார்பில் சத்யன் மொகேரியும், பாஜக சார்பில் நவ்யாவும் போட்டியிடுகின்றனர். தொழிலதிபர்கள் எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி ஆகியோர் அமெரிக்க அரசின் திறன் துறைக்கு தலைமை வகிப்பார்கள் என அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இரண்டு அற்புதமான அமெரிக்கர்களும் எனது அரசில் பணியாற்றுவதற்கும் வீண் செலவை குறைக்கவும் அமெரிக்காவை காப்பாற்றுவதற்கும் தேவைப்படுகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஜூலை நான்காம் தேதிக்குள் அவர்களின் பணிக்காலம் முடிவடையும் என்றும் கூறியுள்ளார். ஈரானின் கமேனிக்கு இஸ்ரேலை விட பயம் ஒன்று இருக்கிறது. அது ஈரான் மக்களாகிய நீங்கள்தான். மக்களை கண்டு ஈரான் அரசு அஞ்சி நடுங்குகிறது என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்தார். நம்பிக்கையை இழக்காதீர்கள். சுதந்திர உலகில் இஸ்ரேலும் மற்றவர்களும் உங்களுடன் நிற்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்றும் வீடியோ மூலம் கூறியுள்ளார். மேற்காசிய நாடான ஈராக்கில் பெண்களுக்கான திருமண வயது வரம்பு பதினெட்டாக உள்ளது. இருப்பினும் இருபத்தெட்டு சதவீத பெண்கள் பதினெட்டு வயதுக்கு முன்பாகவே திருமணம் செய்து கொள்வதாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஐநா ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஈராக் பெண்களின் திருமண வயதை பதினெட்டிலிருந்து ஒன்பதாக குறைக்க சட்ட திருத்தம் செய்ய அந்நாட்டு பார்லிமெண்ட் முடிவு செய்துள்ளது. இதற்கு பெண்கள், மனித உரிமை குழுக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி அமர்வில் வழக்கறிஞர்கள் தங்களுடைய வழக்கை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுப்பர். அதன் தன்மைக்கு ஏற்ப தலைமை நீதிபதி முடிவெடுப்பார். இந்நிலையில் தங்களுடைய வழக்குகளை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் வாய்மொழி வாயிலாக இனி கோரக்கூடாது. இமெயில் அல்லது கடிதம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தெரிவித்துள்ளார். வெங்காயத்தின் விலையை கட்டுக்குள் கொண்டு வரும் நடவடிக்கையில் மத்திய அரசு இறங்கியுள்ளது. வெங்காயம் விலை உயர்வு தற்காலிகமானது. விலை மேலும் உயரக்கூடாது என்பதற்காக கையிருப்பில் இருக்கும் வெங்காயத்தை விடுவிக்க மத்திய அரசு முடிவெடுத்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையால் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெங்காயத்தின் விலை படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லோக்சபா தேர்தலின் போதே அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக கூட்டணி உருவாக தமாக தலைவர் ஜி கே வாசன் முயற்சி மேற்கொண்டார். ஆனால் அதற்கு பலன் கிடைக்கவில்லை. தற்போது நடிகர் விஜய் தவெக மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியுள்ள நிலையில் அக்கட்சியுடன் கூட்டணி அமைக்கலாம் என்ற எண்ணம் திமுக அல்லாத மற்ற கட்சிகளிடம் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலை பயன்படுத்தி திமுக எதிர்ப்பு சக்திகளை ஒருங்கிணைத்து வலுவான மெகா கூட்டணி அமைக்கும் முயற்சியில் இறங்க வாசன் திட்டமிட்டுள்ளார். இந்தியாவில் இந்த ஆண்டில் காசநோயால் இருபத்தோரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் மட்டும் எழுபத்தைந்தாயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறினர். உயிரிழப்பை தடுக்க மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் சர்க்கரை நோயாளிகளுக்கு காசநோய் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது என்றும் தெரிவித்தனர். சபரிமலை சீசனையொட்டி தமிழகத்திலிருந்து இயக்கப்படும் அரசு விரைவு பஸ்கள் பம்பை வரை செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நிலக்கல் வரை இயக்கப்பட்டு வந்த விரைவு பஸ்கள் இந்த ஆண்டு பம்பை வரை இயக்க அமைச்சர் சிவசங்கர் ஏற்பாட்டில் ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. தெலங்கானா மாநிலம் பெத்தபள்ளியில் நள்ளிரவில் இரும்புத்தாது ஏற்றிச் சென்ற சரக்கு ரயிலின் பதினோரு பெட்டிகள் தடம் புரண்டன. இதனால் அவ்வழியாக செல்லும் இருபது பயணிகள் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. பத்து ரயில்கள் திருப்பிவிடப்பட்டதாக தெற்கு மத்திய ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மீட்பு பணிகள் நடந்து வருவதாகவும் ரயில் இயக்கத்தை தொடங்குவதற்கான முயற்சிகள் நடப்பதாகவும் தெரிவித்தனர். கூடுதல் கட்டணம் மற்றும் விடுமுறை நாட்களில் கள்ளத்தனமாக மதுபானங்கள் விற்பனை செய்வதை தடுப்பதற்காக தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் டிஜிட்டல் முறை விற்பனை நாளை முதல் தொடங்கப்படுகிறது. இருப்பில் உள்ள மதுபானங்களை விற்று தீர்ந்த பிறகே புது மதுபாட்டில்கள் விற்பனைக்காக கொண்டு வர வேண்டும் எனவும் டாஸ்மாக் நிர்வாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒடிசாவிலிருந்து கர்நாடகாவிற்கு கடத்தப்பட்ட ஆப்பிரிக்க வகை மலைப்பாம்புகள் உள்பட இருபத்தோரு வகை வன உயிரினங்களை வனத்துறையினர் பறிமுதல் செய்தனர். மூன்று பேர் கைதாகினர்.
சென்னை மற்றும் புறநகரை தவிர்த்து தமிழகத்தின் மற்ற மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகளில் அரசு மற்றும் தனியார் கழிவுநீர் லாரிகளில் ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்படவில்லை. இதனால் கிராமப் பகுதிகளில் உள்ள நீர்நிலைகள் மற்றும் திறந்தவெளி இடங்களில் கழிவுநீரை திறந்துவிடும் அவலங்கள் நடக்கின்றன. இதை தடுக்க தமிழகம் முழுவதும் உள்ள அரசு மற்றும் தனியார் கழிவுநீர் லாரிகளில் ஜிபிஎஸ் என்ற செல்லுமிடத்தை கண்டறியும் கருவி கட்டாயம் அமைக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. தெலங்கானாவில் பஸ்ஸை ஓட்டிக்கொண்டே தனது அருகில் வைத்த பயணியின் பையை திறந்து தங்க நகையை திருடிய டிரைவரை சக பயணி ஒருவர் வீடியோ எடுத்ததால் கையும் களவுமாக அவர் பிடிபட்டார். பெரியபாளையம் அருகே நள்ளிரவில் சுவர் ஏறி குதித்து கோவில் சூலாயுதத்தை எடுத்த திருடன் உள் பிரகார பூட்டை உடைக்க முயன்றான். பூட்டை உடைக்க முடியாத நிலையில் சூலாயுதத்தை மட்டும் திருடிச் சென்ற கொள்ளையன் குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் திருடனை தேடுகின்றனர். கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையத்தில் செயல்படும் சிறிய தனியார் நிதி நிறுவனத்தில் இருநூற்று ஐந்து புள்ளி ஒன்பது மூன்று கிராம் போலி தங்கத்தை அடகு வைத்து பணம் பெற்ற குமரேசன் மற்றும் நாகதர்ஷினி ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஓய்வு பெற்ற சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமாக ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினர் கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஓய்வு பெற்ற சத்துணவு ஊழியர்கள் கலந்து கொண்டனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் கைசிக துவாதசியை முன்னிட்டு ஸ்ரீதேவி பூதேவி சமேத உக்ர சீனிவாசமூர்த்தி நான்கு மாட வீதிகளில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.